Hello my families, daily என்ன chutney அரைக்கிறது அப்படின்னு ஒரே குழப்பமாகவும் போரிங்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த chutney ட்ரை பண்ணிங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தோசை சுட்டுட்டே இருக்க வேண்டியதான், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதை ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. இது ரெண்டும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடட்டும். இந்த அளவு கலர் மாறினதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு வரமிளகா சேர்த்துக்குங்க. அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெருசாக கட் பண்ணாலுமே நல்லா வதங்கி வந்துடும். தக்காளியை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா கலந்து விட்டுட்டு எப்பவும் போல் தக்காளி வதங்கிறதுக்காகவும் இந்த சட்னிக்காகவும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. இதுக்கு வெங்காயம்லாம் உளிக்கவே தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு முடிச்சிடலாங்க. நீங்கள் தக்காளி மட்டும் கட் பண்ணால் போதும். உப்பு சேர்த்துட்டு நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா இந்த அளவுக்கு வந்துடணுங்க. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு ஒரு கை அளவுக்கு புதினா இலைகளை இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே வந்துட்டு கலந்து விட்டால் போதுங்க. நீங்கள் வந்துட்டு ரொம்ப வந்து புதினா வந்து வதங்கணும் அப்படிலாம் இல்லை. இந்த அளவுக்கு அந்த க்ரீனிஷ் வந்து அப்படியே தான் இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஆற வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வதங்கி வரணும் அதெல்லாம் கிடையாதுங்க. போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு கூட நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். எனக்கு உப்பு கரெக்டாக இருந்துச்சு, ஸோ அரைச்சிட்டு எடுத்துட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தாளிப்பு கொடுத்துக்கலாம். இது தாளிப்பும் சேர்க்காம ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இந்த பக்கம் தோசை ஊற்றிட்டு இந்த பக்கம் chutney கடகடன்னு பண்ணிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.